Hello friends, welcome back to Suresh Woods T V. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் எயிட்டுக்கான ஒரு வீடியோ தான். ஏன்னா பிக்பாஸ் நாளைக்கு ஃபைனல் ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் தான் இருக்குது, சனிக்கிழமை ஒரு நாள். இன்றைக்கி தான் கடைசி எபிசோட் போடுவாங்க. நாளையோட ஃபைனல் ஸ்டார்ட் ஆகுது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து இப்போ டாப் ஃபைவ் பிளேயர் இருக்காங்க பார்த்தீங்களா? ரயன், பவித்ரா, சௌந்தர்யா, விஜய் விஷால், முத்துக்குமரன். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து இதில் யார் வின்னர் ஆவாங்க, யார் ரன்னர் ஆவாங்க, வெறும் குழப்பத்தில் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அன்அபிஷியல் ஹோட்டல் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் யாரும் தொட முடியாத இடத்துல இருக்கார். அவரை அசைக்க முடியாத இடத்துல அவர் தான் நின்றுக்கிட்டு இருக்கார் ஓட்டில். செகண்ட் பிளேஸில் பார்த்தீங்கன்னா அன்அபிஷியல் ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா இருக்காங்க. தேர்டு பிளேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் விஷால், ஃபோர்த்து வந்து ரயன், அடுத்து வந்து பவித்ரா ஜனனி அவர்கள் இருக்காங்க. இதில் வந்து அபிஷியல் ஓட்டில் பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் வந்து பயங்கரமாக ஓட்டு பிடிச்சி செகண்ட் இடத்துக்குள்ள இருக்கு, செகண்டு இடத்துல இருக்காங்கன்னு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ரன்னருக்கே இப்போ இவ்வளோ போட்டி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா சௌந்தர்யாவுக்கும் நம்ம விஜய் விஷாலுக்கும் இப்போ போட்டி போய்கிட்டு இருக்கு. அபிஷியல் ஓட்டு எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் தான் செகண்ட் பிளேஸில் இருக்காங்கன்னு இப்போ வந்து எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் ஃபஸ்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமாரன் தான். அவர் தான் டைட்டில் வின்னர். ஏன்னா அவர் வந்து அசைக்க முடியாத இடத்துல இருக்கார். நம்ம மண்ணின் மைந்தன் முத்துக்குமார் அவர் தான் அசைக்க முடியாத ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இருக்காரு இப்போ வந்து பிக்பாஸ் சீசன் எயிட்டில். ஏன்னா இந்த சீசனுக்கு ஒரு ஒரு டிஆர்பியே முத்துக்குமார் தான். ஏன்னா அவர் மட்டும் இல்லைன்னா சீசனே காணாமல் போயிருக்கும். இந்த சீசனுக்கு வந்து ஒரு தூக்கி நிப்பாட்டினதே முத்துக்குமரன் மட்டும்தான். அடுத்து ஒரு எந்த இதுவும் பண்ணாமல் ஒரு இவ்வளோ நாள் வந்து பிஆரை வச்சு வந்த ஒரு பெண்மணி யார் பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா அவர்கள் தான். ஏன்னா அவங்க வந்து டைட்டில் வின்னர் அப்படி இப்படின்னு பேசப்பட்டாலும் அவங்க வந்து டைட்டில் வின்னராக வாய்ப்புகள் இல்லை. முத்துக்குமார் தான் <clears throat> title அடிக்க போகிறாரு, அது எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா விஜய் டிவியை நம்ப முடியாது, அவனுங்க கடைசி நேரத்தில் இது பண்ணிடுவாங்க. ஏன்னா அப்படி பண்ணால் மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க, வீட்டையே கொளுத்தி ரெண்டாகி போட்டுருவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சுரேஷ் உட்ஸ் டிவிக்கு.